السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ரமதானுடைய 11வது நாளின் தராவியை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறப்பட்ட எல்லா நபிமார்களுடைய வரலாறுகளும் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான். ஆனால் 25 நபிகளில் எல்லா நபிமார்களுடைய வரலாறு பார்த்தோம்னு சொன்னால் அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப, அந்தந்த நேரத்துக்கு ஏற்ப, எந்த விஷயங்கள் நடக்கும் போதோ அந்த நேரத்துக்கு ஏற்ப அல்லாஹு தாலா நபிசாசம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னான். ஆனால் ஒரே ஒரு நபிக்கு மட்டும் பார்த்தோம்னு சொன்னால் ஒரே சூறா முழுமையாக அந்த ஒரே சூறாவில் அவங்களுடைய வரலாறு முழுக்க அல்லாஹு தாலா கூறிட்டான். அது யாரு அப்படின்னு பார்த்தா யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்போ யூசுப் நபியினுடைய சம்பவங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு 2 மனைவிமாருங்க. அதில் ஒரு மனைவிக்கு பிறந்த குழந்தைங்க 10 பேர், இன்னொரு மனைவிக்கு குழந்தை பிறந்தவங்க 2 பேர். அது யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம், புனியாமைன். இப்போ இவங்களுக்கு மத்தியில் பார்த்தோம்னு சொன்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு கனவு வருது. இந்த மாதிரி என்னை வந்து 11 நட்சத்திரங்களை வந்து எனக்கு சஸ்தா செய்கிற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி தன்னோட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தந்தை கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்னோன்னே இதை வந்து உன்னுடைய சகோதரர்கிட்ட சொல்லாதே அப்படின்ற மாதிரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க. அது சொன்ன பிறகு அது அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்ச அப்புறமா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேலே வந்து ரொம்ப பிரியம் என்பது ஏற்படுது. இந்த பிரியத்தை பார்த்தோன்னே மற்ற சகோதரர்கள் இருக்காங்களே 11 பேர், அந்த 11 பேருக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஒரு விதமான பொறாமை குணம் என்பது ஏற்படுது. என்ன பொறாமை குணம்? எங்களுடைய தந்தை வந்து அவர் யூசுப்ட மட்டும் நல்லா சிரித்து பேசுகிறாங்க, ரொம்ப மொஹப்பத்தாக இருக்காங்களே, எங்கள் வீட்டில் ஒழுங்காக பேச மாட்டாங்களே அப்படின்ற பொறாமை குணம் வந்தோடனே அது சின்ன வயசுலேயே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்க, கிணத்துல போட்டு ஒரு நாடகத்தை ஆடுவாங்க. என்ன, நான் கிணத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து விளையாட கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டு கிணத்துல தூக்கி போட்டு அவங்களுடைய சட்டையை கொண்டு வந்து ஓனாய் அடிச்சு தின்னுடுச்சு அப்படின்னு சொல்லி போய் சொல்லி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிடுவாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கவலைப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் சொன்னா கிணத்துல இருக்கும்போது ஒரு அந்த வழியாக யாரோ ஒருத்தவங்க கடந்து போவாங்க. கடந்து போகும்போது ஒரு சத்தம் கேட்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவரை தூக்குவாங்க. அவங்கள தூக்கிட்டு கொண்டு போய் ஒரு மன்னர்கிட்ட போய் வித்துருவாங்க. ஒரு மன்னர்கிட்ட போய் விட்டோன்னா அவர் மன்னர் என்ன பண்ணாரு, தன்னுடைய மனைவியான ஜுலேஹா கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து இந்த குழந்தைய நான் தத்து எடுத்திருக்கேன், நான் வந்து வாங்கியிருக்கேன், இவர் வந்து நம்ம குழந்தை மாதிரி நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லி அவங்களும் வளர்க்குறாங்க. வளர்த்தோடனே வாலிப வயசு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு வருது. வாலிப வயசு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்தோடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் முகத்தை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கு. எந்த அளவு அழகுன்னா, ஜுலேஹா அம்மையார் அவங்க தான் பிள்ளையாக நினைச்சு வளர்த்தாங்க, அவங்களே மயங்கிட்டாங்க. அவங்களே மயங்கி தவறான விஷயங்கள் பக்கம் அழைச்சாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். தவறான விஷயங்கள் பக்கம் அழைச்ச உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதுலேருந்து தப்பிச்சு ஓடும்போது அவங்களுடைய அந்த மன்னர் வந்து பார்த்துருவாங்க. மன்னர் பார்த்த உடனே ஒரு விதமான விஷயங்கள், சிக்கலான விஷயங்கள் ஏற்படும். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த விஷயங்களை பத்தி ஜுலேஹா அம்மாவை பத்தி தப்பா அவங்க அந்த ஊர் மக்கள்லாம், அந்த ஊரினுடைய பெண் மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, தப்பா பேசுவாங்க. என்ன இந்த மாதிரி ஆயிட்டாங்க, வளர்த்த பிள்ளையே இந்த மாதிரி பண்றாங்களே அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுடைய காதுக்கு வந்தோன்னே அவங்க என்ன செய்வாங்க, ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் விருந்து வர சொல்லுங்க, எல்லா பெண்களையும் வீட்டுக்கு வர சொல்லுங்க, ஒரு விருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லி எல்லார் கையிலையும் பழத்தையும் ஒரு கத்தியும் கொடுத்துட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அவங்களுக்கு நடுவுல வர சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நடுவுல வர சொல்லும் போது எல்லாரும் நான் பழத்தை அறுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நடந்து வராங்க. நடந்து வரும்போது அவங்களுடைய அழகை பார்த்த உடனே எல்லாருமே அவங்களோட கையை அறுத்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும், என்னன்னு சொன்னா ஒரு ஹதீஸ் என்ன, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய அழகை பார்த்து அந்த பெண்கள் பழத்தை அறுக்காம கையை தான் அறுத்தாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழகை பார்த்துருந்தாங்கன்னு சொன்னா அவங்க கையை அறுத்திருக்க மாட்டாங்க, தன்னுடைய இதயத்தையே அறுத்து கீழே போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா வந்து ஹதீஸ் மூலியமாக சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம்ன்றது அழகுதான். எவ்வளவு அழகுன்னு சொன்னா பார்க்க பார்க்க திகட்டும், இனிப்பு சாப்பிட சாப்பிட திகட்டும். அந்த மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு பார்க்க பார்க்க திகட்டும். ஆனா நபிசல்லாசமுடைய அழகு பார்த்தோன்னு சொன்னா பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நபிசல்லாசம் அவங்க அழகா இருப்பாங்க. சரி, என்ன விஷயம்னு சொன்னா இப்போ அதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த பெண்மணி எல்லாம் கைகள்லாம் அறுத்திருப்பாங்க. அதற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சிறையில போட்டுருவாங்க. சிறையில போட்டோடனே ரெண்டு பேரும் வந்து கனவுக்கு விளக்கம் கேட்பாங்க. எனக்கு வந்து ரெண்டு பேர் வந்து கேட்பாங்க, எனக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சு, என்ன கனவு அப்படின்னு கேட்டோடனே ஒரு கூடையை நான் எடுத்துட்டு போறேன், அந்த கூடையில இருக்க பழங்களை பறவைங்கள்லாம் கொத்தி கொத்தி தின்னுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிப்பா நான் விளக்கம் சொல்றேன் இரு. ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது ஆள் வராரு. ரெண்டாவது ஆள் வந்து நான் வந்து ஒருத்தருக்கு வந்து என்னுடைய கனவுல வந்துச்சு, நான் ஒருத்தருக்கு வந்து பழச்சாறுகளை பிரிஞ்சு பிரிஞ்சு தரேன், அவங்க குடிக்கிறதுக்காக வேண்டி பழச்சாறு நான் பிரிஞ்சு தரேன். ஓ, இந்த ரெண்டு விஷயத்துக்கும் விளக்கம் என்னன்னு சொன்னா, முதல்ல ஒரு கூடையில பழத்தை கொண்டு போனீங்க, பறவைங்கள்லாம் கொத்தி கொத்தி தின்னாங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்ன விளக்கம்னு சொன்னா, நீங்க வந்து இங்கேயே மரம் திருவீங்க, வெளியே போக மாட்டீங்க, இங்கேயே உங்களுக்கு வந்து ஆயுசு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ரெண்டாவது பழச்சாறு சொன்னாங்களே, அவங்க பார்த்துன்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு அரசர்கிட்ட போயிட்டு அரசர்கிட்ட போயிட்டு அவங்களுக்காக பணிவிடைகள் அதிகமாக செய்வீங்க, அதனால தான் அந்த கனவு என்பது உங்களுக்கு வந்துச்சு. இது வந்து அவங்க வந்து நம்பலை. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வெளியே போனோடனே அது நடக்கும்போது நம்புறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அதுக்கடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த பழச்சாறுன்னு சொன்னாங்கல்ல, ஒருத்தர் பணிவிடை செய்கிறார் அரசர்கிட்ட, அவர் வந்து வெளியே போகும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு அரசர்கிட்ட ஒரு வேலை கிடைச்சிருக்கு, சரி சரிப்பா நீ போய் என்ன செய்யற, அந்த அரசர்கிட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீ அந்த அரசர்கிட்ட போயிட்டு என்னையே விடுதலை செய்ய சொல்லி நீ கூப்பிடு, என்னைய வந்து விலைக்கு வாங்க சொல்லி சொல்லு அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லி அந்த அரசர்கிட்ட சொல்றதுக்காக வேண்டி அவர் போவார். ஆனா அந்த இடத்துல ஷைத்தான் மறக்கடிச்சிருவான். அதற்கு பிறகு அந்த அரசருக்கு யார்கிட்ட அந்த பணிவிடை செய்யக்கூடிய ஆளு எந்த அரசர்கிட்ட வேலை செய்கிறாரோ அந்த அரசருக்கு ஒரு விதமான கனவு வருது. என்ன கனவு? 7 பசு மாடு, நல்ல கொழுத்த மாடு, 7 மெலிந்த மாட்டை அடிச்சு தின்ற மாதிரி கனவு வருது. அப்படி கனவு வந்தோடனே யோசிக்கிறாங்க, என்ன இந்த கனவு, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்கும்போது அப்போ வந்து இவர் சொல்றாரு, யூசுஃப்னு ஒருத்தர் இருக்காரு, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம்னு, அவர் வந்து நிறைய கனவுகளுடைய விளக்கெல்லாம் சொல்றாரு, அவர் நீங்க விடுதலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் அந்த நேரத்தில் வந்து அவருக்கு ஞாபகம் வந்தோடனே சொன்னோடனே அந்த அரசர் என்ன பண்ணுவாங்க, போய் மற்ற நாட்டு அரசர்கிட்ட போயிட்டு இவங்களை விடுதலை செய்யுங்க, நான் காசு கொடுத்து வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் வாங்கிட்டு போவாங்க. யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் வாங்கிட்டு போனோடனே யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம்ட்ட அந்த விஷயத்த சொல்லுவாங்க, கனவு சம்பந்தமான விஷயங்கள் சொல்லிட்டு யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம்ட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து 7 பசு மாடு, நல்ல கொளுத்த மாடு, மெலிந்த மாடுங்களை அடிச்சு தின்னுது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டோன்னே அதுக்கு கனவுனுடைய விளக்கம் சொன்னாங்க யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம். 7 கொழுத்த மாடுன்னு சொல்றது, இப்போ முதல்ல ஒரு 7 வருஷம் உங்களுக்கு நல்ல பயிர்கள் எல்லா விதமான விஷயங்கள்லாம் விவசாயங்கள் விஷயத்துல நல்ல அறுவடை செய்யலாம், நல்ல அறுவடை கிடைக்கும், அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சேமித்து வச்சுக்கணும். அதை அடித்து தின்னதில் 7 மாடை அந்த இது வந்து பஞ்சம் என்பது 7 வருஷம் தொடர்ந்து ஏற்படும் அப்படின்னு சொன்னோடனே அரசர் யோசிக்கிறாரு, என்னடா அது இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருங்க, நான் உணவுத்துறையில் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருங்க, நான் வந்து இந்த 7 வருஷத்துக்குள்ளே என்னெல்லாம் எவ்வளோலாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நான் சேமித்து வச்சுட்டு அடுத்த 7 வருஷத்துக்கு உண்டானதை நான் வச்சுக்கிறேன் அந்த மாதிரி சொன்னேன். சரின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து உணவுத்துறையில் வந்து ஒரு பொறுப்பை கொடுத்துட்டாங்க. பொறுப்பு கொடுத்தோன்னே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதே போல் சேமிக்கிறாங்க. 7 வருஷத்தினுடைய அறுவடை முடிஞ்ச பிறகு 7 வருஷம் பஞ்சம் என்பது ஆரம்பிக்கும் போது எல்லா மக்கள்கிட்டும் கொடுக்குறாங்க. பஞ்சம் ஏற்படும் போது ஒரு சில மக்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ வந்து பக்கத்து நாட்டில் உள்ள யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைங்க 11 பேர் என்ன செய்கிறாங்கன்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, பக்கத்து நாட்டில் ஒரு அரசர் இருக்காராம், அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி நெல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போவாங்க. சரின்னு போகும்போது பார்த்தோன்னு சொன்னால் 10 சகோதரர் தான் இருப்பாங்க. ஆனால் 11 பேர் இருக்க வேண்டியது 10 பேர் தான் இருப்பாங்க. 10 பேர் இருக்கும்போது கொஞ்சம் மட்டும் நெல் கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி பஞ்சம் இருக்குது எங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம்ட்ட கேட்டோம்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுவாங்க, நெல் எடுத்து கொடுத்துருவாங்க. நெல் எடுத்து கொடுத்த உடனே கடைசியில் அவங்கள கிளம்பும் போது கேட்பாங்க, உங்கள் கூட இன்னொருத்தர் இருப்பார் புன்யாமின்னு சொல்லிட்டு, அவர் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை அவரை கூட்டுட்டு வரல நாங்கள், அடுத்த முறை நீங்கள் அவரை கூட்டு வந்தால் தான் உங்களுக்கு நெல் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, உங்களுக்கு வந்து எதுவுமே அந்த நெற்கதிர்கள் எதுவுமே கிடைக்காம போயிடுவீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னே திரும்பி அடுத்த முறை இந்த நெல் கொண்டு போன நெல்லாம் காலியாகிட்ட பிறகும் திரும்பியும் கொண்டு வராங்க. திரும்பியும் வந்து வாங்குறதுக்காக வரும்போது புனியாமினை கூப்பிட்டு வராங்க. புனியாமினை கூப்பிட்டு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் புனியாமினை தனியாக கூப்பிட்டு சொல்லிடுறாங்க, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. நான் தான் யூசுஃபு, உன்னுடைய தோழர் அப்படின்னு சொன்ன புனியாமின் வந்து ஆச்சரியப்பட்டார். சரி சரி, நீங்கள் எல்லாருமே என்னுடைய தோழர்கள் தெரியும், ஆனால் நான் வந்து யார்கிட்ட சொல்லிக்கல, புனியாமின் உன்கிட்ட மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி புனியாமின்ட்ட மட்டும் சொன்ன உடனே சரி எல்லாத்துக்கும் அவங்களுடைய பணிவிடை செய்யக்கூடிய ஆட்கள்கிட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வந்து புனியாமினுடைய அந்த பைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அளந்து போடக்கூடிய அந்த என்ன சொல்கிறது அரிசி அளந்து போடுவாங்களே அந்த இது வந்து அந்த பாத்திரத்தை வந்து அவருடைய மூட்டைக்குள்ளே மறைச்சி வச்சிருங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாருடைய மூட்டைகள்லையும் பயிர் போட்டுருவாங்க, நெல் போட்டுருவாங்க. புனியாமினுடைய இது போடும் போது அந்த அரிசி போடக்கூடிய அந்த பாத்திரத்தை மறைச்சி வச்சிருவாங்க. மறைச்சி வச்சோடனே என்ன பண்ணுவாங்க, அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, இங்கேருந்து அந்த போடக்கூடிய பொருள் காணோம் அப்படின்னு சொன்னால் யார் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது எல்லாரும் இருங்க, நீங்கள் தான் யாராச்சும் எடுத்திருப்பீங்க, நீங்கள் உங்களில் ஒருத்தவங்க தான் யாராச்சும் எடுத்திருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நாங்களாம் யாரும் எடுக்கலை அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், நல்ல கௌரவமான குடும்பத்தில் பிறந்தவங்க, நாங்களாம் அந்த மாதிரி எடுக்க மாட்டோம், சரி நீங்கள் எல்லாருமே செக் பண்ணுங்க இவங்களுடைய பையில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கும்போது புனியாமினுடைய பையில் இருக்கும்போது புனியாமினை சிறைப்பிடிங்க அப்படின்னு சொல்லி புனியாமினை பிடிச்சி வச்சுட்டாங்க. அந்த 10 சகோதரர்களை அமுச்சு விட்டாங்க. 10 சகோதரருக்கு போய் என்ன செய்யிட்டாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போய் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து புன்யாமின் வந்து அவருடைய பையில் இந்த மாதிரி திருடிட்டா சொல்லிட்டு அவர் வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்த அப்புறமா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நான் யாருன்னு தெரியுதா அவங்களுக்கு? இல்லை தெரியல, நான் தான் அவங்களுடைய பிள்ளை யூசுஃபு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னோன்னே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் முகத்தில் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மேலே இருந்த ஆடையை என்ன பண்ணுவாங்க, முகத்தில் போடுவாங்க. அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கண்ணு தெரியாமல் இருந்துச்சு. கண்ணு தெரியாமல் இருந்த பிறகு அல்லாஹ் தஆலா துவா செஞ்சு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக அவங்களுக்கு கண் பார்வையை கொடுத்தான். இதிலிருந்து என்ன விஷயம்னு சொன்னால், ஸ்டார்டிங்கில் முதல்ல ஆரம்ப பார்த்தோன்னு சொன்னால் பொறாமை என்ற ஒரு விஷயத்தினால தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு போய் கிணத்துல போட்டாங்க. ஏன்னு சொன்னால் இந்த காலத்தில் பொறாமை என்பது ரொம்ப சூழ்ந்து கிடக்குது பிள்ளைங்கள்ட்ட. இப்போது ரெண்டு விஷயங்கள சல்லல்லாஹு சொல்கிறாங்க, ரெண்டு விஷயங்களை பொறாமை கொள்ளலாம். ஒன்று வந்து கல்வியினுடைய விஷயம், அவன் நல்லா படிக்கிறானே, நானும் நல்லா படிக்கணும், நல்லா அதிகமாக படிக்கணும், அவனை விட நல்லா ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் படிக்காமல் போகக்கூடாது, படிக்காமல் போகணும் அப்படின்னு எண்ணக்கூடாது. ஆனால் அவன் படிக்கணும், அவனை விட சூப்பராக நான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணணும். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் செல்வம். ரொம்ப ஒருத்தன் செல்வம் அதிகமாக இருக்குது, காசு அதிகமாக இருக்குது, அவன் வந்து ரொம்ப கொடைவலனாக இருக்கான், சதக்கா அதிகமாக செய்கிறான், ஜக்காத்து கொடுக்குறான். இந்த விஷயத்தை கண்டு நம்ம பொறாமை கொள்ளணும். என்ன, அவன் வந்து ஜக்காத் தரானே, சதக்கா செய்கிறானே, நிறைய அமல்கள் செய்கிறானே, நிறைய நன்மைகள் அவன் எடுக்கிறானே, அப்போ நம்மளும் அதிகமாக செல்வத்தை கூட்டி நம்மளும் கொடைகளை கொடுக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், சதக்கா கொடுக்கணும்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பொறாமை கொள்ளணும் என்பதை சொல்கிறாங்க. இப்போ இந்த பொறாமைன்ற விஷயம் இருக்குது. இந்த கெட்ட விஷயம் என்பது ஒரு நல்ல விஷயங்களை வந்து அழிச்சிடும். என்ன சொன்னால், இன்னல் ஹசத யகுலுல் ஹசனாத் கமா தகுலு நாரல் ஹதப். எப்படி நெருப்பு எரிக்கும் போது அந்த தீக்குச்சிகள் எப்படி எரிந்து போயிடுமோ அதே போல் இந்த பொறாமை என்பது நல்ல விஷயங்கள், நல்ல அமல்கள் எல்லாத்தையும் அழிச்சிரும். இந்த ரெண்டு விஷயங்கள் தவிர மற்ற எந்த விஷயங்களிலும் பொறாமை கொள்வது என்பது கூடாது என்பதாக சொல்லப்படுது. அல்லாஹு தாலா இந்த தீய விஷயத்தில் பொறாமை கொள்வதை விட்டு நாம் அனைவரையும் அல்லாஹு தாலா பாதுகாத்தல்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.